சிலாபம் தெதுருஓயாவில் நீராட சென்ற பதினாறுக்கும் பதினெட்டு வயதுக்கும் இடைப்பட்ட ஐந்து இளைஞர்கள் நேற்று உயிரிழந்தனர். கிரிபாத்குடையைச் சேர்ந்த ஐவரை உயிரிழந்தனர். குறித்த ஐந்து இளைஞர்களும் நண்பர்கள் சிலருடன் குளிக்க சென்ற போது நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். சிலாபம் பிரதேச திடீர் மரண விசாரணை அதிகாரி எம் எஸ் எம் சுவைரினால் சம்பவம் இடம்பெற்ற பகுதியில் இன்று காலை விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன.
சிலாப பிரதேசத்திலே நேற்று மாக்கோல என்ற பிரதேசத்திலிருந்து இங்கே சிலாபம் முன்னேசரம் கோயிலை நோக்கி வந்திருக்கின்றார்கள். வந்த பிறகு அந்த இடத்திலிருந்து எமது சிலாப பிரதேசத்தில் உள்ள தெதுரோயாவில் நீராடச் சென்று அந்த இடத்திலே ஐந்து பேர் இந்த நீரிலே மூழ்கி மரணமாகியுள்ளார்கள். எனவே அவர்களின் பிரேத பரிசோதனை சிலாபம் தள வைத்தியசாலையிலே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது.
இதேவேளை வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நீரில் மூழ்கி இருநூற்று முப்பது பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் உயிர் பாதுகாப்பு பிரிவு தெரிவிக்கின்றது. இவர்களில் பெரும்பாலானோர் இளைஞர்கள் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். அத்துடன் வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நீரில் மூழ்கி காணாமல் போனோரில் நூற்று தொன்னூற்றி ஐந்து பேர் பாதுகாப்பாக காப்பாற்றப்பட்டதாக போலீஸ் உயிர் பாதுகாப்பு பிரிவு தெரிவித்தது. இவர்களுள் நூற்று முப்பத்தைந்து உள்நாட்டவர்களும் அறுபது வெளிநாட்டவர்களும் உள்ளடங்குகின்றனர்.